கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் வரட்டனப்பள்ளி அருகே புஷ்பகிரியில் அமைந்துள்ள புனித மலர்மலை மாதா திருத்தல தேர் திருவிழா மாபெரும் வான வேடிக்கையுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் வரட்டனப்பள்ளி அருகே புஷ்பகிரியில் அமைந்துள்ள புனித மலர்மலை மாதா திருத்தல தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய இந்த தேர் திருவிழாவின் போது நாள்தோறும் ஆலயத்தின் பங்கு தந்தையர்களால் நவநாள் ஜபங்களுடன் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இவ்விழாவின் இறுதி நாளான நேற்று திருத்தேர் பவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. மேலும் ஆலயத்தில் தர்மபுரி மறை மாவட்ட ஆயர் முனைவர் லாரன்ஸ் பயஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலி பூஜையுடன் புது நன்மை மற்றும் உறுதி பூசுதல் ஆகிய அருள்கொடைகள் சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் வழங்கப்பட்டது. பின்னர் புனித மலர்மலை மாதாவின் அலங்கரிக்கப்பட்ட தேர்பவனி நடைபெற்றது. வான வேடிக்கையுடன் துவங்கிய தேர்பவனியை மறை மாவட்ட முதன்மை குரு அருட்திரு இருதயநாதன் புனித நீர் தெளித்து மந்திரித்து துவக்கி வைத்தார். பவனி வந்த திருத்தேரின் மீது பக்தர்கள் உப்பு, மிளகு ஆகியவற்றினை தூவி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். இத்திருவிழாவில் கிருஷ்ணகிரி, சுண்டம்பட்டி, எலத்தகிரி, கந்திக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர். இந்த திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை பங்குத்தந்தை அருள் திரு ராபர்ட் சிறப்பாக செய்திருந்தார்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.